Cargo ஷிப்பிங்கில் shutout அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். இது அதிகமாக சிஎன்எஃப் ஏஜென்ட்டால் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு வார்த்தையாக இருக்கும். இதுக்கு பல காரணங்கள் உண்டு. முதல்ல ஷட் அவுட்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். அதாவது ஒரு குறிப்பிட்ட கார்கோ அல்லது ஒரு கண்டெய்னர் வந்து கப்பல்லே லோட் பண்ணாமல், வெசலில் லோட் பண்ணால் அப்படியே வந்து போர்ட்லேயே விட்டுட்டு போகிறது தான் வந்து shutout அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுக்கு பல காரணங்கள் உண்டு. ஒவ்வொரு காரணமாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஓவர் புக்கிங். சில லைனர்ஸு, சில சிஎன்எஃப்லாம் வந்து ஒரு வெசலுக்கு இருக்கக்கூடிய கெப்பாசிட்டியை விட அதிகமாக புக் பண்ணிடுவாங்க. ஏன் அப்படின்னா பல நேரங்களில் வந்து கன்சைன்மெண்ட் வந்து லேட் ஆகும். நிறைய எக்ஸ்போர்ட்டர்ஸ் வந்து டயத்துக்கு கூட்ஸை கொண்டு வர மாட்டாங்க. அதனால் கடைசி நேரத்தில் கரெக்டாக புக் பண்ணோன்னா சில கண்டெய்னர் ஸ்பேஸ் வந்து எம்டியாகவே போக வேண்டிய சூழல் இருக்கும். அதனால் கொஞ்சம் அதிகமாக புக் பண்ணிடுவோம், யாராச்சும் லேட்டாக தான் வருவாங்க, நமக்கு தெரிஞ்சது தானே. அதனால் அந்த லேட்டாக வரும்போது அவங்கள வந்து அப்படியே விட்டுறலாம், அது வரைக்கும் வந்ததை வந்து லோட் பண்ணிட்டு வெசலை கிளப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணுவாங்க. ஆனால் என்ன நடக்கும் அப்படின்னா பல நேரங்களில் எக்ஸ்போர்ட்டர்ஸ் வந்து கரெக்ட் டயத்துக்கு எல்லாத்தையும் கொண்டு வந்துடுவாங்க. ஸோ ஒவ்வொரு பீரியட் ஆஃப் டைம் என்ன ஆகும், அப்படியே வந்து வெசலோட தன் வெசல் வந்து தன்னோட கெப்பாசிட்டியை வந்து ரீச் ஆயிரும். அதுக்கடுத்து எந்த ஒரு கண்டெய்னரும் வைக்க முடியாது. ஸோ அப்போது ஏற்கனவே கமிட் பண்ண சில கண்டெய்னர்ஸை குட்ஸ் கார்கோ வந்து போர்ட்லேயே விட்டுட்டு வெசல் கிளம்ப வேண்டிய சூழல் வந்து வந்துடும். இது முழுக்க முழுக்க சிஎன்எஃபோட தவறு, லைனரோட தவறு, இதில் எக்ஸ்போர்ட்டரோட தவறு எதுவுமே கிடையாது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது போர்ட் கன்ஜஷன். இப்போ பிஸியான சில போர்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா வெசல் வந்துட்டு போயிட்டே இருக்கும். ஸோ அதில் அவங்க என்ன பண்ணுவாங்க, தன்னோட ஷெடியூலை மெயின்டைன் பண்ணுறதுக்காக வேண்டிய வந்து பிளான் பண்ணதை விட இயர்லியராகவே வெசலை மூவ் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால் சில கண்டெய்னர் வந்து போர்ட்டில் நிற்க வேண்டியிருக்கும். இதெல்லாம் வந்து shutout அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சில நேரங்களில் மெக்கானிக்கல் இஷ்யூ வரும். இது வந்து ரொம்ப ரேர் தான், இப்போ அந்த மாதிரி வர்றதில்லை. அதாவது லோடிங் எக்யூப்மெண்ட்டில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்து, கா அந்த க்ரெயினில் ப்ராப்ளம் இருந்து கண்டெய்னரை வந்து எடுத்து வைக்க முடியாத சூழல் இருக்குது, வெசலும் கிளம்புற டைம் ஆகிடுச்சு அப்படின்ற பட்சத்தில் அவங்க அப்படியே விட்டுட்டு கிளம்பிடுவாங்க. இப்போ நான் இப்போது நிறைய போர்ட்டில் வந்து மல்டிபிள் க்ரெயின்ஸ் இருக்கிறதுனால ஏதாவது ஒரு க்ரெயினில் ஏதாவது பிரச்சனை ஆனால் கூட வேறு ஒரு க்ரெயினை கொண்டு வந்து ஃபுல் பண்ணிடுறாங்க. ஆனால் கூட இது ஒரு இஷ்யூவாக முன்னாடி இருந்துகிட்டு இருந்தது. அதுக்கடுத்து லேட் அரைவல் ஆஃப் கார்கோ. இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். போர்ட்டுக்கு சரியான நேரத்தில் எக்ஸ்போர்ட்டர் வந்து குட்ஸை கொண்டு போகாததுனால வெசல் கிளம்பியிருக்கும். ஸோ அது வந்து போர்ட்லேயே வந்து தங்கிரும். அதுக்கு அடுத்த வெசல் எப்போன்னு சொல்லி பார்த்து அதில் புக் பண்ணணும். ஸோ இதுவும் வந்து ஷட் அவுட்டுக்கான ஒரு முக்கியமான காரணம். அதுக்கடுத்து நாம் தவிர்க்கக்கூடிய காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தா அந்த டாக்குமெண்டேஷன் டிஸ்கிரிபன்சிஸ். இதெல்லாம் நம்ம வந்து ஆஃபீஸ்லேயே வந்து உட்காந்து ப்ராப்பராக நம்ம என்ன கன்சைன்மெண்ட் அனுப்புகிறோம், பையரோட ஆர்டர் என்ன, நம்ம எப்படி டாக்குமெண்ட் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம் அப்படின்றத கரெக்டாக பார்த்தோன்னாலே இந்த டாக்குமெண்டேஷன் டிஸ்கிரிபன்சிஸ் வந்து வராது. ஆனால் பல நேரங்களில் இந்த மாதிரி டாக்குமெண்டேஷன் டிஸ்கிரிபன்சிஸ் வந்து வருது. இதுக்கு காரணம் என்னென்னா, புதுசாக யாராச்சும் அந்த எக்ஸ்போர்ட் கம்பெனியில் அந்த டாக்குமெண்டேஷன் செக்ஷனுக்கு வேலைக்கு வந்திருப்பாங்க.
ஆஸ்திரேலியாவுக்கு ஆஸ்ட்ரியா அப்படின்னு சொல்லி போட்டுருவாங்க, இல்லை ஆஸ்ட்ரியாவுக்கு ஆஸ்திரேலியான்னு போட்டுருவாங்க. போர்ட்டு நேமை வந்து மாற்றி மாற்றி போட்டுருவாங்க. இப்போ வந்து நியூயார்க்கு போகுது அப்படின்னா நியூயார்க் போர்ட்டுக்கு பதிலாக சிட்னி யூஎஸ்ஏ அப்படின்னு சொல்லி போடுவாங்க. சிட்னி வந்து வேறு ஒரு கண்ட்ரியில் இருக்குது, ஆனால் யூஎஸ்ஏக்கு போக வேண்டிய குட்ஸ் அது. ஸோ இந்த மாதிரி டிஸ்கிரிபன்சிஸ் வரும்போது நமக்கு என்ன ஆகும், போர்ட்லேயே வந்து இந்த டாக்குமெண்ட் எரரை காமிச்சு ஷிப்மெண்ட்டை வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ கண்டெய்னர் வந்து அங்கேயே கிடக்கும். ஸோ இந்த இந்த இதெல்லாம் வந்து நாமளே வந்து அவாய்ட் பண்ணலாம். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக டாக்குமெண்ட்டை வந்து நம்ம என்ன ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம் அப்படின்றத ஒரு தடவை ஒரு கிளான்ஸ் பார்த்தாலே நம்ம இந்த எரர்லாம் வந்து கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சேஞ்ச் இன் பிளான்ஸ், அதாவது ஒரு எக்ஸ்போர்ட்டரோட லாஸ்ட் மினிட் டெசிஷன் என்னென்னா, பையர்கிட்ட வந்து பேசியிருப்பாங்க, எனக்கு வந்து ஷிப்மெண்ட் டேட் வந்து இது, ஆனால் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, ஒரு ரெண்டு நாள் தான் அடுத்த வருஷம் அனுப்புறேன்னு சொல்லியிருப்பாங்க. பையரும் சரின்னு இருப்பார். ஆனால் கடைசி நேரத்தில் அவர் கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது இந்த ஷிப் வந்து சேர்றதுக்கும் அந்த பொருள் விற்கிறதுக்கும் நமக்கு வந்து சூட் ஆகுது அப்படின்னு ஆர்டர் கேன்சல் பண்ணிடுவார். லாஸ்ட் மினிட்டாக ஆர்டர் வந்து கேன்சல் ஆகும், குட்ஸ் வந்து போர்ட்டுக்கு போயிட்டுருக்கும். ஸோ அப்போ என்ன பண்ணுவாங்க, சிஹெச்ஏக்கு ஃபோன் பண்ணி சொல்லி எங்களோட கன்சைன்மெண்ட்டை வந்து லோட் பண்ண வேண்டாம், நீங்கள் வந்து வித்ஹோல்ட் பண்ணுங்கள், நாங்கள் வந்து திருப்பி எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி எக்ஸ்போர்ட்டர் வந்து சொல்லுவாங்க. இது வந்து எக்ஸ்போர்ட்டரோட தவறு தான், இருந்தால் கூட லாஸ்ட் மினிட் ஆர்டர் கேன்சலேஷன் ஆகும்போது இந்த மாதிரி குட்ஸு கம்பெனியிலேருந்து போர்ட்டுக்கு போயிட்டுருக்கும் அல்லது போர்ட்டுக்கு போய் சேர்ந்துருக்கும், ரெடி டு லோட் அப்படின்ற ஸ்டேஜில் ஒரு எக்ஸ்போர்ட்டரே வந்து இந்த மாதிரி கேன்சல் பண்ணுவாங்க. இது இது வந்து நடக்கிறதா, திருப்பூர்லாம் இதெல்லாம் வந்து ரொம்ப ஈஸியாக நடக்கும். ஸோ இந்த மாதிரி நடக்கும்போது அது எல்லாமே வந்து ஷட் அவுட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இன்னும் சில நேரங்களில் அந்த குட்ஸு வந்து ராங்காக வந்து லோட் ஆயிரும். அதாவது எப்படின்னா, ஒரு கம்பெனி வந்து ரெண்டு இல்லை மூணு பையருக்கு வந்து வேலை செய்வாங்க. வேலை செய்யும்போது பொட்டி வந்து மாறிடும். ஒரே நாள் ஷிப்மெண்ட் இருக்கும். ஸோ ஒரு ஒரு பையருக்கு ஒரு மாதிரி ஸ்டைலு, இன்னொரு பையருக்கு வேறு மாதிரி ஸ்டைலில் அவங்க டிஷர்ட்டு இதெல்லாம் வந்து மேனுஃபேக்சர் பண்ணியிருப்பாங்க. ஒரு பாக்ஸோ ரெண்டு பாக்ஸோ மாறிடுச்சுன்னு வைங்க. அதாவது ஒரு பையருக்கு ஷார்ட்ஸ் ஆர்டர் இருக்குது, ஒரு பையருக்கு டிஷர்ட் ஆர்டர் இருக்குது. ரெண்டே ரெண்டு பாக்ஸ் மட்டும் டிஷர்ட்டுக்கு போயிட்டு டிஷர்ட்டில் உள்ள ரெண்டு பாக்ஸு ஷார்ட்ஸ்க்கு போயிடுச்சு அப்படின்னு வைங்க, அது வந்து பெரிய பிரச்சனையாகி போகும். ஸோ அதனால் அந்த மாதிரி சமயத்தில் கூட இந்த ஷட் அவுட் அப்படின்றது வந்து நடக்கும்.